தற்போது ஒரு அண்மை செய்தி. பாலியல் வன்கொடுமை தொடர்பான வழக்குகளில் பாதிக்கப்பட்டோரின் அடையாளங்களை எந்த வடிவிலும் வெளிப்படுத்தக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். அவ்வாறு அடையாளங்களை வெளிப்படுத்தினால் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. பாலியல் வன்கொடுமை தொடர்பான வழக்குகளில் பாதிக்கப்பட்டோரின் அடையாளங்களை எந்த வடிவிலும் வெளிப்படுத்தக்கூடாது. அவ்வாறு அடையாளங்களை வெளிப்படுத்துவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அடையாளங்களை வெளிப்படுத்தக்கூடாது என்ற உச்சநீதிமன்ற உத்தரவை அதிகாரிகள் பின்பற்றுவதில்லை என்றும் உயர்நீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் மகேஸ்வரி நம்மோடு இணைகிறார். மகேஸ்வரி, இது குறித்தான விவரம்.
பாலியல் வன்கொடுமை தொடர்பாக கீழ்ப்பாக்கம் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கினுடைய புலன் விசாரணை விரைந்து முடித்து சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிடக் கோரி வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருந்த நபர் Chennai உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்கிறார். இந்த மனு என்பது நீதியரசர் வேல்முருகன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது வழக்கு தொடர்பான முதல் தகவல் அறிக்கையில் பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய பெயர் உள்ளிட்ட அடையாளங்கள் என்பது இடம்பெற்றிருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து பாலியல் வன்கொடுமை வழக்குகளில் பாதிக்கப்பட்டவர்களுடைய அடையாளத்தை எந்த வடிவிலும் வெளிப்படுத்தக்கூடாது என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதை சுட்டிக்காட்டிய நீதியரசர் உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவை புலன் விசாரணை அதிகாரிகள் பின்பற்றப்படுவதில்லை என்று அதிருப்தி ஒன்றை தெரிவித்தார். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வழக்குகளை கவனமாக கையாள வேண்டும் எனவும் இந்த வழக்குகளில் பாதிக்கப்பட்டோரினுடைய அடையாளங்களை எந்த வடிவிலும் வெளிப்படுத்தக்கூடாது என காவல்துறையினருக்கு டிஜிபியும் Chennai மாநகர காவல் ஆணையரும் அறிவுறுத்தல்கள் பிறப்பிக்க நீதியரசர் உத்தரவிட்டார். மீறினால் ஒட்டுமொத்த காவல்துறையினரும் அதற்கு பொறுப்பாக்கப்படுவார்கள் என்று அவர்களுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்த நீதியரசர் இந்த வழக்கில் முதல் தகவல் அறிக்கையில் உள்ள பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய பெயரை நீக்கும்படி கீழ்ப்பாக்கம் காவல் ஆய்வாளருக்கு உத்தரவிட்டார். மேலும் இந்த வழக்கில் ஏற்கனவே சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுவிட்டதாக காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து வழக்கும் தற்போது முடித்து வைக்கப்பட்டுள்ளது.
தகவலுக்கு நன்றி மகேஸ்வரி.